அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இசக்கி ஈஸ்வர். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். சுற்றுச்சூழல் பாதுகாப்பை பற்றி பேச வந்துள்ளேன். மரத்தை வெட்டினோம், புவியை வெப்பமாக்கினோம். நெகிழியை பிரித்தோம், மண் வளத்தை குறைத்தோம். ஓசோனில் ஓட்டையிட்டோம், ஓயவில்லை. மண்ணில் மாசோட்டம் எனக்கு கொடுத்த தலைப்பு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. மண் நீரும் மண்ணும் மழையும் அடை நீர காடும் உடையதாரன். இக்குறள் வள்ளுவர் வளமான சுற்றுச்சூழல் மக்களை போர் கவசம் போல் பாதுகாக்கிறது என கூறுகிறார். சுற்றுச்சூழல் என்பது காடுகள், மலைகள், ஆறுகள், கடல்கள் போன்ற இயற்கை பரப்புகளை குறிக்கும். சுற்றுப்புற சூழலானது பல காரணங்களால் மாசடைந்து வருகிறது. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்பது பழமொழியாகும். சுற்றுச்சூழல் தூய்மையாக இருந்தால்தான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும் என கூறி ஆரோக்கியமாக வாழ முடியும். சுத்தமான காற்று, தண்ணீர் மற்றும் உணவு நம் வாழ்க்கைக்கு இன்றியமையாதவை. சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பது நம் ஒருவரின் ஒவ்வொருவரின் கடமையாகும். இயற்கையை நேசிப்போம், செயற்கையுடன் வாழ வேண்டுமோ என யோசிப்போம். நம்மை சுற்றி உள்ள நிலம், நீர், காற்று என அனைத்தும் மாசடைகிறது வருகிறது. நில மாசு என்பது ரசாயன பொருட்களை நிலத்தில் கலப்பதால் ஏற்படுகிறது. தொழிற்சாலைகளில் இருந்து வெளியே தொழிற்சாலை கழிவுகளை நீர்நிலையில் கலப்பதால் நீரானது மாசடைகிறது. காற்றானது வாகனங்களிலிருந்து தொழிற்சாலைகளிலிருந்தும் வெளியேறும் நச்சு புகையால் மாசடைகிறது. இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பொன்மொழிக்கு ஏற்ப நாம் அனைவரும் பாதுகாக்க வேண்டும். பசுமையான பூமி மனிதனுக்கு தரும் சிந்தனை சிறந்த வாழ்க்கை. பொன்மொழிக்கு ஏற்ப மரம் நடுவோம், காடுகளை வளர்ப்போம், சுத்திகரிக்கப்பட்ட கழிவுகளை வெளியேற்றுவோம். அதிக மாசுபாட்டை உண்டாக்கும் திட்டங்களை கைவிடுவது இவற்றிலிருந்து மட்டுமே பாதுகா பாதுகாக்க முடியும். நெகிழியின் பயன்பாட்டை குறைக்க வேண்டும். இயற்கையின் உரங்களை பயன்படுத்த வேண்டும். இனியாவது திருந்துவோம், இயற்கையை பாதுகாப்போம். நாட்டின் தூய்மை நமக்குள்ள பெருமை என்பதற்கேற்ப வீடு மற்றும் சுற்றி தூய்மையை பா பாதுகாத்து கொள்ள வேண்டும். மரத்தை நடுதல், ஒரு நெகிழி எழுப்புதல், மட்கும் மற்றும் மட்காத குப்பையை பிரித்தல், போ பொது போக்குவரத்தை பயன்படுத்துதல், நீரை மின்சாரத்துக்கு சிக்கனமாய் பயன்படுத்துதல் போன்றவற்றின் மேலும் போன்றவற்றின் மேலும் சூழலை பாதுகாக்க முடியும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சத்யஸ்ரீ. அன்றாட வாழ்வில் ஆரோக்கியமாக வாழ்க்கை முறையை பேச வந்துள்ளேன். உணவு தயாரித்து சாப்பிடுதல், உடை துவைத்து மடித்தல், ஒழுங்குபடுத்துதல், அணிதல், துப்புரவு செய்தல், வாசித்தல், நடத்துதல், பொருட்களை ஒழுங்குபடுத்துதல், திட்டமிட்டன, பயணித்தல், உரையாடல். அன்றாட மனிதர்கள் த தமது நேரத்தை எந்தெந்த விதத்தில் செலவு செய்கின்றார்கள் என்பது வாழ்வில் பற்ற சமூகங்களில் பற்ற சமூக மாற்றங்களில் பற்ற தகவல்கள் தரக்கூடியது. அன்றாட வாழ்வு அன்றாட சில சமூகங்களில் பலர் தமது நேரத்தை தமது நேரத்தை செலவு செய்கின்றார்கள். தொலைக்காட்சியில் தொலைக்காட்சியோ கணினி முக்கியத்துவம் பெறுகின்றது. வேறு சில சமூகங்களில் தொலைக்காட்சியோ கணினியோ இல்லை. ஆனால் அவர்களுக்கு ஆறு சென்று தண்ணீர் எடுத்து வருவதற்கு தண்ணீர் எடுத்து வருவதற்கு பல மணித்துளிகள் தேவைப்படுகிறது தேவைப்படுகிறது. அன் அன்றாட வாழ்வில் நேரம் வீணடிக்கப்படுகிறது நேரம் வீணடிக்கப்படுகிறது. அன்றாட வாழ்வில் பல சிக்கல்கள் உள்ளன. வீட்டில் எழுதுபொருட்களை மறந்துவிட்டு வருவது மறந்துவிட்டு வருவது, சரியான நேரத்தில் உணவு உண்ணாத, இணையதளத்தை கடக்க ஆரம்பித்தால் கடவுச்சொல்லை மறந்துவிட்டு வருவது, ஊட்டச்சத்து குறைபாடு, குடிநீரை குடிக்க முடியாமல் தவிக்க, பள்ளிக்கு செல்ல பதட்டம், இதையெல்லாம் தவிர்க்க இதையெல்லாம் தவிர்க்க அன்றாட அன்றாட வாழ்வில் ஆரோக்கியமாக வாழ்க்கை முறையை பின்பற்ற வேண்டும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் செல்வ ரமேஷ். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான்காம் ஆண்டு படிக்கிறேன். சூழல் பாதுகாப்பை பற்றி பேச வந்துள்ளேன். இன்பமாய் வாழ இடம் தந்து, உயிர் வாழ தூய காற்றும் தந்து, உப்பில்லா குடிநீரும் தந்து நம்மெல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இயற்கை அன்னைக்கு என் முதல் கண் வணங்குகின்றேன். மழை நீரே உயிரின் ஆதாரம், மழையினால் அதற்கு ஏற்படுத்த சேதாரம். நோய் வாழ்வே குறையற்ற செல்வம். அதுக்கு தேவை சூழல் பாதுகாப்பு. சூழல் இருந்தால்தான் சித்திரம். சுற்றுப்புற தூய்மை இருந்தால்தான் நம் வாழ்வு பத்திரம். பிளாஸ்டிக் பையை தவிர்ப்போம், துணி பையை தூக்க தவிர்ப்போம். முடிந்தால் நடந்து செல்வோம், இல்லை என்றால் மிதிவண்டியில் செல்வோம். நம் குப்பை நம் பொறுப்பு. குப்பையை தரம் மக்கும் குப்பை உரமாய் மாற்றுவோம். மக்காத குப்பையை மறுசுழற்சி செய்வோம். மரங்கள் நட்டு வளர்ப்போம். மழை நீரை சேமிப்போம். தூய்மை தொழிலாளரும் நம்மை போல் ஒரு மனிதன், அவரையும் மதிப்போம். அவரையும் மதிப்போம். இயற்கையுடன் இணைந்து வாழ்வோம். ஏரி குளங்கள் தூர்வார்வோம். நாம் வாழும் பூமி அனைத்து உயிரினங்களுக்கும் சொந்தம் என்பதை உணர்ந்து நடப்போம். சுற்றுச்சூழலை காத்திடுவோம். தூய்மை இந்தியா போற்றுவோம். சூழல் பாதுகாப்பு நம் அனைவரின் பொறுப்பு. மாற்றங்கள் நம்மிடந்தே என்பதை உணர்ந்து நடப்போம். நீரின்றி அமையாத நீரின்றி அமையாத உலகு என்பதே வள்ளுவர் வாக்கு. வல் ஓட்டுவதற்கு கார் இல்லை என்றால் உயிர் வாழலாம். குடிப்பதற்கு தண்ணி இல்லை என்றால் உயிர் வாழ முடியாது. செலவழிக்க காசு இல்லை என்றால் சம்பாதிக்கலாம். சுவாசிக்க காற்று இல்லை என்றால் நம் கதி என்ன? மனிதன் இயற்கை அழிப்பு போல் இயற்கையும் மனிதனை அழிக்க எண்ணினால் நம்மால் தாங்க முடியாது. நம் தாத்தாக்கள் சுதந்திரத்துக்காக போராடி, நம் அப்பா உணவுக்காக போராடி, நாம் வேலைக்காக போராடுகிறோம். நம் வருங்கால சந்ததிகள் உயிரை காப்பாற்றுவதற்காக போராடும் நாள் வெகு வெகு தூரத்தில் இல்லை. தூய மழை நீர் அதுவே இயற்கை நம்மளுக்கு அளித்த சீர். பாழ்படாத நிலம் அதுவே நம்மளுக்கு பலம். இயற்கை நம்மளுக்கு அளித்த காட்சி தூய்மையாச்சு நீயும் போற்று. ஓசோன் மண்டலம் அது முழுகி ஓட்டையானால் நம் அனைவரும் சடலம். ஓசோன் மண்டலம் அது நம்மை காக்கும் கருநீர் கவச குண்டலம். மனிதா விழிக்கோ, நீர், நிலம், காற்று, நம் சுற்றுப்புறம் என அனைத்தையும் பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பு நம்ம உணர்ந்து செயல்படுவோம். மகிழ்ந்து வாழ்ந்திடுவோம். நன்றி, வணக்கம்.